Thangam TV நேயர்களுக்கு வணக்கம். அறிமுக இயக்குனரான சித்தார்த் விஸ்வநாத் இயக்கத்தில் உருவாகி இருக்கிற sorgavaasal திரைப்படத்தில் நடிகர் rj balaji, இயக்குனரும் நடிகருமான செல்வராகவன், ஒளிப்பதிவாளரும் நடிகருமான நட்டி நட்ராஜ், நடிகை சானியா ஐயப்பன் இவங்க எல்லாரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை பற்றி டைரக்டர் lokesh kanagaraj பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கிற நிறைய பேர் தனக்கு ஏற்கனவே அறிமுகமானவங்க, பரிச்சயமானவங்கன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இருக்கிற மேஜரான சீன்ஸை அவர் 6 மாதத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்காருன்னும் அதில் இருக்கக்கூடிய பல சீன்ஸ் அவருக்கு இமோஷ்னலி ரொம்ப கனெக்டடாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம் ஆர்ஜே பாலாஜிங்கிற ஒரு ஆக்டர் கண்டிப்பாக cinema க்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இயக்குனரும் நடிகருமான செல்வராகவன் இந்த படத்தை பற்றி பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தோட ஸ்கிரிப்டை நான் வாசிச்சுக்கிட்டே இருக்கும்போது எனக்கு பயங்கர பொறாமையாக இருந்துச்சு. இப்படி ஒரு அற்புதமான ஸ்க்ரீன் பிளேவை யார் எழுதுனாங்கன்னு நான் டைரக்டர்கிட்ட கேட்டேன். ஏன்னா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே அந்த அளவுக்கு ஆச்சரியமூட்டும் விதத்தில் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நல்ல படங்கள் வரணும், நல்ல மாதிரியான ஸ்க்ரீன் பிளே இருக்கணும்னு நிறைய பேர் நிறையா விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. ஆனால் அதுக்காக யாருமே எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலை. இந்த படம் ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக கண்டிப்பாக இருக்கும். உங்களை மாதிரியே நானும் இந்த படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு செல்வராகவன் சொல்லியிருக்காரு. இந்த படத்தை பற்றி rj balaji பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பட டீமோட நான் 1.5 வருஷமாக ட்ராவல் பண்ணியிருக்கேன். எல்லாரும் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க, இந்த படம் நல்லா வரணும்னு எல்லாரும் எவ்வளோ உழைச்சிருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த படத்தோட டீசர் வெளியாகும் போதே இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய என்னோட ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஃபோன் பண்ணி இந்த படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, டைரக்டர் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காருன்னு சித்தார்த் விஸ்வநாத்தை பாராட்டி தள்ளிட்டாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக அவருக்கு நிறையவே பட வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த sorgavaasal படத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு படத்தோட ஆடியோ லான்ச்சில் ஏதாவது சர்ச்சையை கிளப்புற மாதிரி பேசணுங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் எனக்கு இருந்துச்சு. அப்போ தான் படம் மக்கள்கிட்ட ரீச் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த படத்துக்கு நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண போகிறதில்ல, அது தேவையும் இல்லை. ஏன்னா படத்தோட கண்டென்ட் ரொம்பவே நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, மக்கள்கிட்ட ஈஸியாக போய் ரீச் ஆயிருங்கிற நம்பிக்கையும் இருக்குது. இந்த படத்தோட டீசர் வெளியாகும் போதே இதை நான் கண்கூடாக பார்த்துட்டேன். இப்போ ட்ரெய்லரும் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் மக்களுக்கு பிடிக்குங்கிறதுல எனக்கு நிறையவே நம்பிக்கை இருக்குன்னு அவர் பேசியிருக்காரு. இதை தவிர rj balaji வேற என்னெல்லாம் பேசியிருக்காருன்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை பற்றி விமர்சிக்கிறதுக்கு யாருக்கு வேணாலும் உரிமை இருக்குது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், Facebook குன்னு எந்த மாதிரியான சமூக வலைத்தளத்தில் வேணாலும் யார் வேணாலும் அதை பற்றின விமர்சனத்தை போடலாம். அது அவங்க அவங்களோட கருத்து சுதந்திரம். நாம் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் அவங்களோட ஃபோனை பிடுங்கி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்பெல்லாம் ஒரு தேசிய கொடியை வெளில எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட பயமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம இந்தியனுங்கிற உணர்வோடு அதை கையில் வச்சுட்டு இருப்போம். ஆனால் நம்மளை பார்க்குறவன் என்ன சொல்லுவான், இவன் சங்கி இல்லை இவன் பாவடை அப்படின்னு ரொம்ப ஈஸியாக விமர்சனம் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஆனால் நான் சங்கியும் கிடையாது பாவாடையும் கிடையாது அப்படிங்கிறத இந்த மேடையில் வச்சு நான் பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன்னு rj balaji சொல்லியிருக்காரு. இதை தவிர vijay, அஜித், ரஜினி, கமல் எல்லா ரசிகர்கள்கிட்டையும் நான் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். நல்ல திரைப்படம் வந்தால் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கலையா தாராளமாக விமர்சனம் பண்ணுங்க, அது உங்களோட உரிமை. ஆனால் அவன் படம் வந்தால் காலி பண்ணும், இவன் படம் வந்தால் காலி பண்ணணும்னு தயவு செஞ்சு வேலை பார்க்காதீங்க. டார்கெட் பண்ணி எதுவுமே பண்ணாதீங்க, அது யாருக்குமே நல்லதில்லை அப்படின்னும் அவர் பேசியிருக்காரு. வர 29ஆம் தேதி இந்த sorgavaasal படம் ரிலீஸ் ஆக இருக்கு. புதுமுக கலைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த படத்தை கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்காங்க. மக்களாகிய நீங்கள் தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணி ஆதரவு கொடுங்கன்னு அவர் மக்களை வேண்டி கேட்டுக்கிட்டாரு.